ஏன் என்னாச்சு? ஏன் செல்லத்தாய் அழுத? திவ்யா ஏன் அழுத? வெளியே சண்டைன்னு கேள்விப்பட்டேன். உள்ளே சாப்பிட்டு இருந்தா பொண்ணு மாப்பிள்ளையும், அதனால தான் வர முடியாமல் போச்சு. என்ன சண்டைமா?
என்னன்னு சொல்ல அத்தை.
என் மவ தான் வெள்ளையம்மா பிரச்சனை பண்ணிட்டா.
உங்க மவளா என் கூட தான் நின்று பேசி நின்று போனா? அவன் மாவன் கூட சீக்கிரம் வாமான்னு கூப்பிட்டு போனானே. அவன் மாவனுக்கு வேலை இருக்கு, நான் சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு வந்தா இந்த வேலைக்கு தான் போனாலாங்க.
ஆமா வெள்ளையம்மா, அண்ணா அழுதுட்டு நிக்கல, அந்த பிள்ளை கூட சண்டை போடுறதுக்கு தான் இவ கிளம்பி போயிருக்கா பார்த்துக்க.
அழாத ரம்யா.
ஏன் அவ கூட என்ன பிரச்சனை? அவ பொண்ணு விட்ட ஆள் இல்ல.
திவ்யா படிக்கிற காலேஜில் பிள்ளைகளை விரட்டிட்டு அலைஞ்சிருக்கான் ராமகிருஷ்ணன். போததுக்கு திவ்யா கிட்ட வேற வம்பு பண்ணியிருக்கான். அந்த நேரம் பார்த்து கடவுள் அனுப்பி விட்ட மாதிரி அந்த பிள்ளை வந்திருந்திருக்கா. ஐயோ நமக்கு தெரிஞ்ச பிள்ளைக்கெல்லாம் பிரச்சனைன்னு நினச்சி தட்டி கேட்டிருக்கா. அந்த பிள்ளைகிட்டையும் வம்பு பண்ணியிருக்கான் பார்த்துக்கோங்க. அந்த ஆளை பிடிச்சி போட்டு அடிச்சுட்டாலாம் அவனை. அதான் ஏன் அடிச்ச அப்படின்னு நிலையத்தை நின்றுட்டு போறாவ. அவிய பிள்ளை செஞ்ச தப்பும் அவியலுக்கு தெரியாதான் செய்யும். ஆனாலும் மனசாட்சியே இல்லாம அந்த பிள்ளைகிட்ட கேட்டு சண்டை போட்டு போறாவ.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா? சாப்பிட்டுட்டு இருந்த பெரிய துறை சத்தம் கேட்டு எந்திரிச்சான் பார்த்துக்க. நான் தான் உட்காரியா சாப்பிடு என்னன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு தான் நான் வந்தேன்.
எங்களை மன்னிச்சிரு வெள்ளையம்மா.
ஏன் தான் மன்னிப்பெல்லாம் கேட்கியே? இன்னும் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் ஏன் பேசியே?
கல்யாண வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டாளம்மா, அதை நினைச்சுதான் நான் சங்கடமா இருக்கு.
நம்ம என்னத்தான் செய்ய முடியும்? இப்படிலாம் நடக்கணும்னு இருந்திருக்கு. சரி இருந்துட்டு போகுது, ஒரு திருஷ்டி மாதிரி. சரி அழாத ஜலதாயி. திவ்யா நீ அழாதம்மா.
இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கல வெள்ளையம்மா, அதை நினைச்சு பிள்ளை அழுதுட்டு இருக்கு. பயப்படுதா. நாங்கள் பயப்படாதுன்னு சொன்னாலும் அவள் பயப்படுதா. நீ ஏன் செல்லத்தாய் அழுத? உன் மவளை பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டானே அதுக்கா? அவட்ட பேச வேண்டாம்னு சொன்னானே அதுக்கா நீ அழுதுட்டு இருக்க? பேசணும்னா போய் பேசு, நீ அங்கேயே இருந்துக்க போ.
ஏன் தான் நீங்கள் இப்போ இப்படிலாம் பேசிய? பெத்த மனசு கடந்து அலபாஞ்சிட்டு கிடக்க அவளுக்கு, அதை நினச்சி அவள் அழுதுகிட்டு இருக்கா.
இல்லை வெள்ளையம்மா, இப்படியாப்பட்ட பிள்ளைய பார்த்துட்டு இப்போ நான் அசிங்கப்பட்டு நிற்கேன்.
குடும்பம்னா எல்லாம் வரதான் தான் செய்யும். அதை நினச்சிக்கிட்டு ஏன் இப்படி பேசுறிய?
அவமானப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும் வெள்ளையம்மா. என் பிள்ளைய வெட்டுவாங்க அந்த சின்ன பே. என் பிள்ளைய வெட்டிட்டு திவ்யா தூக்கிட்டு போய் தாலி கட்டுவேன்னு சொல்லுதான். அப்படி சொல்றா என் சிங்கக்குட்டி அப்படின்னு சொல்லுதா வள்ளியம்மா. எப்படி வழக்கா பாரு பிள்ளைய கொம்பு சீவி விட்டு. அவ அப்படி சொன்னதுதான் என் கண்ணுக்குள்ளே நிக்கி வெள்ளையம்மா, அது மறக்க முடியல எனக்கு. அதனாலதான் அப்படியாப்பட்ட பிள்ளை எனக்கு வேண்டான்னு சொன்னது தான் இவ வந்து அழுதுட்டு நிக்கா. எனக்கு தெரியும் நீ அழுதது எதுக்குன்னு. செல்லதாயி, நீ அழுதது எதுக்குன்னு எனக்கு தெரியும் பாத்துக்க. அழாத, கல்யாண வீட்டுல அழாத.
அதெல்லாம் நினைச்சு ஒன்றும் நான் அழலை. என் பிள்ளைய வெட்டி விடுவேன்னு சொன்னானே, அதை நினச்சி தான் அழுதுகிட்டு நிற்கேன். ரெண்டு பிள்ளையில யார் முக்கியம்னு கேட்டால் என் மவன் தான் எனக்கு முக்கியம். என் மவன் தான் எனக்கு வேணும்.
வேற ஏன் அழுத? அழாம இரு. உன் மகன் தானே உனக்கு வேணும், பேர் என்ன? வேற ஏன் அழுத? அழாத.
அழாதீங்கம்மா, எனக்கு ஒன்றும் ஆகாது. அவன் என்னம்மா செஞ்சிருவான் என்ன?
குடிகாரப்ப.
நீ ஏன்டா அழுற? நீ அழாதடா, உன் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாதுமா. அழாத செல்லம்.
என்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாப்பா?
ஏன்டா அப்படிலாம் சொல்ற? அந்த குடிகார பையன் செஞ்ச தப்புக்கு நீ என்னடா செய்வ? அழாதீங்கம்மா.
சரி, கல்யாண வீட்டில் இப்படி மூஞ்ச சோகமாக வச்சுக்க கூடாது. எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு போவோம்.
சரி வாங்க, பொண்ணு மாப்பிளையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னா நம்ம கிளம்புவோம். நேரம் ஆகுதுல்ல, பொண்ணு வீட்டில் வேற வீடு தங்க வருவாவ. வாங்க, நேரம் ஆகுது.
சரி வெள்ளையம்மா, நீ போ, நாங்க வாரோம்.
சரியா தான், சீக்கிரமா வாங்க.
அண்ணி, ஏன் நீ அழுறீங்க? அவெல்லாம் ஒரு ஆளா? அவ சொன்னான்னு நீங்கள் அழுதுட்டு இருக்கீங்க. சொல்லிட்டு தாண்டா இருக்கேன், அவள் கேட்க மாட்டேங்கிற, அழுதுகிட்டே தான் இருக்கா. கேட்டால் நம்மளால தான் இந்த கல்யாண வீட்டில் பிரச்சனை ஆகி போச்சுன்னு நினச்சி அழுதுட்டு இருக்கா. நம்ம என்னென்ன செய்ய முடியும்? இப்படி பிரச்சனை ஆகும்னா நினச்சோம், நடந்தது நடந்து போச்சு. எதுக்கு நீ அழுதுட்டு இருக்கீங்க? விடுங்க நீ.
தம்பி, நான் ஒரு ராசி கெட்டவா. நான் எங்கே போனாலும் பிரச்சனை தான்.
ஹே, என்னடி பேசுற?
இருங்கங்க, சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் ஒரு ராசி கெட்டவான்னு தானே பெரிய பொண்ணு சித்தி கூட என்கிட்ட இருந்து குழந்தைய பிடுங்கிட்டு போனாங்க. போதாதுக்கு என்னைக்கோ நடந்த சம்பவத்தை நினச்சிக்கிட்டு இன்னைக்கு வந்து அவங்க என்கிட்ட சண்டை போட்டு போகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என் ராசி தானேங்க. அப்போ நான் ராசி கெட்டவா தானே?
ரம்யா, அப்படி சொல்லாத ரம்யா. அண்ணி, குழந்தைய அவங்க வந்து பிடுங்கிட்டு போனதுக்கு காரணம் உங்க ராசி இல்லை, பக்கத்து வீட்டு பார்வதி ஆண்டி செஞ்ச சதி. என்னடா சொல்ற? ஆமாண்ணே, பெரிய பொண்ணோட சித்தி நல்ல விதமாக தான் அண்ணிக்கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் பார்வதி ஆண்டி தான் அவள் குழந்தை இல்லாதவா அவகிட்ட குழந்தைய கொடுக்காத அப்படின்னு சொன்னாங்க.
என்ன தம்பி சொல்கிறீங்க?
ஆமா அண்ணி, இதெல்லாம் நான் தூரத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். இப்போவே போய் நான் அவங்க கிட்ட கேட்க போகிறேன். வேண்டாண்ணே, நானே அவங்கள திட்டி அனுப்பிட்டேன். அந்த கிழவி இனிமே நம்ம வீட்டுக்கு வரட்டும், அவளுக்கு இருக்கு. அன்னைக்கும் அவள் தான் வந்து வத்தி வச்சுட்டு போயிருப்பா அம்மா கிட்ட. அன்னையிலேருந்து தான் குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன மனுஷனே தெரியல.
என்னக்கா ஆச்சு? ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன்.
சிவா தம்பி, நீங்களாவது சொல்லுங்க, என்னாச்சு? என்னைக்கோ நடந்த பிரச்சனையை நினச்சிக்கிட்டு ஒரு காவாலி பையன் வந்து சண்டை போட்டுட்டு போயிட்டான். அப்படியா? யார் தம்பி? பெரிய தூரம் மச்சானுக்கு சொந்தக்காரங்களாம்.
அப்படியா? யார் அவங்க? என்ன நடந்தது?
பெரிய பொண்ணு, கோவப்படாத, நாங்களே பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம்.
நீங்கள் யாருன்னு சொல்லுங்க.
வேண்டாம் பெரிய பொண்ணு, இனிமே அது உங்கள் குடும்பம். அதனால எங்களால் எந்த பிரச்சனையும் உனக்கு வேண்டாம்.
என்னக்கா சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் வேற யாரோன்னா சொல்கிறீங்க? அவங்களுக்கு முன்னாடி எனக்கு நீங்கள் தான்.
இருக்கட்டும் பெரிய பொண்ணு, அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இனிமே எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு? நீ அந்த வீட்டில் போய் சந்தோஷமாக வாழணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
சரி அங்கிள், நாங்கள் கிளம்புறோம். என்ன தம்பி எப்படி சொல்கிறீங்க? எங்களுக்குன்னு உங்களை விட்டால் யார் தம்பி இருக்கா? இங்கேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போவோம் தம்பி. அங்கிள், அந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து எங்களால் இங்கே நிற்க கூட முடியல. இவ்வளோ நேரம் ரம்யா அழுதுருக்கா. எனக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல அவளுக்கு. நீங்கள் வரவும் நாங்கள் சொல்லிட்டு போகணுன்னு தான் இருந்தோம். என்ன தம்பி எப்படி பேசுகிறீங்க? அங்கிள்.
என்னங்க, நாமளும் போவோம். அப்பா வருத்தப்படாதீங்க, நாங்கள் வாரோம்.
சரிம்மா, சந்தோஷம். என்ன ரம்யா, மனசு சரியில்லாமல் எப்படிடி போவ?
என்னங்க பண்ணுறது, அப்பா வந்து அப்படி கூப்பிடும்போது எனக்கு மறுத்து பேச முடியலை.
சரி ரம்யா.
சரிண்ணே, அப்போ நான் கிளம்புறேண்ணே. நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வாங்க. என்ன வினோத் சொல்கிற, நீ வரலையா? நான் வரலண்ணே.
ஏன் தம்பி?
என்னால் ஆல்ரெடி திவ்யா வீட்டில் ரொம்ப பிரச்சனை ஆகிப்போச்சு. இன்னும் போய் ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுன்னா அது வேற. அதான் நான் வரலன்னு சொல்கிறேன்.
என்ன தம்பி சொல்கிறீங்க? திவ்யா உங்களை தேடுவாளே. இன்னைக்கு காலையில் நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். ஆனால் நீங்கள் வரலன்ன உடனே அவள் அந்த மண்டபம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி தேட ஆரம்பிச்சிட்டா உங்களை. இப்போவும் நாங்கள் மட்டும் போனால் அவள் உங்களை தேட மாட்டாளா தம்பி?
அவள் என்னை தேடினா நான் வரலன்னு சொல்லிருங்க நீ.
சரி தம்பி.
சரிடா, நாங்கள் அப்போ கிளம்புறோம், நீ வீட்டுக்கு போ. ம் சரிண்ணே. திவ்யா.
ஹலோ, சொல்லுங்க.
திவ்யா, காதில் ஃபோன் வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் உன்கிட்ட நேரடியாக பேசுறதுக்கு வந்திருக்கேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
திவ்யா, நீ எதையும் நினச்சி கவலைப்படாத. உன் அத்தை மாவனால ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு நான் இருக்கேன். எதுக்கும் நீ பயப்படக்கூடாது, சரியா?
ம் சரிங்க.
சரி திவ்யா, நான் வீட்டுக்கு கிளம்புறேனே, அதை சொல்லிட்டு போடலான்னு தான் வந்தேன்.
ஏன் ஊருக்கு வரலையா?
இல்லை திவ்யா, நான் வரல. என்னால் ஆல்ரெடி உனக்கு பிரச்சனை வந்துட்டு, இன்னும் என்னால் எந்த பிரச்சனையும் உனக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன்.
சரிங்க, உங்கள் இஷ்டம்.
போகிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒன்று சொல்லிட்டு போகணுன்னு தான் வந்தேன்.
என்ன?
அதை நான் சொன்னால் நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியாது. நீ எப்படி எடுத்தாலும் பரவாயில்ல, இதை இன்னைக்கு சொல்லியே ஆகணும் எனக்கு. என்னை கட்டிக்க உனக்கு சம்மதமா திவ்யா? எனக்கு தெரியும் உனக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும்னு. எத்தனை நாள் உன்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியும்? அதனால தான் நான் இன்னைக்கு சொன்னேன். எனக்கு நீ இல்லாமல் இருக்க முடியாது திவ்யா. உன்னை ஒரு நாள் பார்க்கலனாலே எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். உன்னை பார்க்கலன்னா மனசெல்லாம் ஒரு மாதிரி வலிக்கும். காலம் ஃபுல்லாக அந்த வலியோடு என்னால் இருக்க முடியாது திவ்யா. அதுக்கு தான் உன் சம்மதத்தை கேட்டு நிற்கிறேன். இந்த இடத்துல தான் நம்ம முத முதல்ல நம்ம பார்த்துக்கிட்டோம். அதே இடத்துல வச்சு தான் நான் இப்போ கேட்குறேன். சொல்லு திவ்யா, உன் பதில் என்னன்னு. எனக்கு எப்பவும் இந்த அழகான முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். உன்னை மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு என் உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கு. எப்பவும் உன் நினப்பு தான் என்னை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். என் உலகமே நீ தாங்கிற மாதிரி ஆயிட்டு. நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு நினச்சி கூட பார்க்க முடியலை. நீ சம்மதம்னு சொல்ல போகிற அந்த ஒரு வார்த்தையில தான் என் வாழ்க்கை அடங்கியிருக்கு. நான் இவ்வளோ நாள் எத்தனையோ பொண்ணுங்களை கடந்து வந்திருக்கேன். ஆனால் எனக்கு யாரையுமே பிடிச்சதில்லை. உன்னை தான் பார்த்ததுமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கடவுளே அனுப்புன தேவதை மாதிரி வந்து நின்ன. அன்னைக்கு பார்த்தது விழுந்தவன் தான் இன்னும் வரைக்கும் எந்திக்கல. இனி என்ன செஞ்ச திவ்யா? நான் இதுக்கு முன்னாடி யாரையுமே லவ் பண்ணது கிடையாது. எனக்கு உன் மேலே தான் மொத்த தடவை லவ் வந்திருக்கு. லவ்னா எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த லவ்னால பட்ட காயம் கூட எனக்கு வலிக்கலைன்னா பாரு. நான் உன்னை உன் அப்பா மாதிரி பார்த்துக்கணும். எப்பவும் சந்தோஷமா இந்த மாதிரி அழகாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் நீ இன்னைக்கு என் கூட சிரிச்சு பேசுனதுனால நான் உன்கிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்காத. நான் உன்னை என்னைக்கு முத முதல்ல பார்த்தனோ அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ண உன்னை தான் பண்ணணும்னு. நீ தான் என் பொண்டாட்டின்னு. என்னடா இவன் வந்து பைத்தியக்கார மாதிரி உளறிக்கிட்டு இருக்கானேன்னு நினைக்காத. இது என் மனசுலேருந்து நான் பேசுறது தான்.
ஐயோ, நான் அப்படிலாம் நினைக்கலையே.
நினைக்காம இருந்தா சரிதான். சரி, எனக்கு எப்போ பதில் சொல்லுவ?
இப்போவே வா சொல்லணும்?
இப்போவே சொன்னா நல்லா இருக்கும்.
ம் நல்லா யோசிச்சுட்டு அப்புறம் ஆம், வர செவ்வாய்க்கிழமை காலையில பதினோரு மணிக்கு நம்ம கோயிலில் சந்திக்கும் போது நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
யோசிக்க வேற போறியா? சரி சரி, யோசிச்சு நல்லா பதிலா சொல்லு, சரியா? சரி, போயிட்டு வரேன் என்ன?
ம் சரி, உடம்ப பார்த்துக்கோங்க.
ம் சரி சரி. பதினோரு மணிக்கு கோயிலுக்கு வரணுமா?
ஆமா.
சரி வந்துருதானே? சரி நான் போட்டா?
போகணுமா?
என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லையே, போயிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ம் நம்பிட்டேன். நல்லா யோசிச்சு பதில் சொல்லுனே.
சரி சாமி, நல்லா யோசிச்சு பதில் சொல்றேன்.
போகவா?
ம் போங்க.
சரி, இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏன் இங்க நிக்கிறேன்? சரி போயிட்டு வாரேன்.
போகாத.
என்ன சொன்ன?
ம் சொல்ல மாட்டேன்.
நல்ல பதிலா சொல்லணும். நல்ல பதிலா சொல்லுவேன்னு நான் நம்புறேன். சரி திவ்யா, போயிட்டு வரேன்.
ம் போயிட்டு வாங்க.
Bye, love you.
ம் பாய், லவ் you.
Divya, ஏதாவது சொன்னியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
இல்ல, நான் லவ் you சொன்னதுக்கு நீயும் லவ் you சொன்னியோன்னு நினைச்சேன்.
இல்லைங்க, நான் ஏன் சொல்ல போறேன்? நான் தான் செவ்வாய்க்கிழமை பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஓ ஆமா இல்ல. வினோத், உனக்கு எல்லாத்துலயும் அவசரம் தான். ஆண்டவா, சீக்கிரமா செவ்வாய்க்கிழமை பதினோரு மணி இன்னும் அஞ்சு நிமிஷத்துல கொண்டு வாங்க ப்ளீஸ்.
அக்கா.
சொல்லு சின்ன குட்டி.
அக்கா, அவங்க கிட்ட என்ன பேசிட்டு இருந்த? பதினோரு மணி கோயில் அது இதுன்னு பேசிட்டு இருந்த.
ஐயோ, அதுவாடி சன் டிவியில் பதினோரு மணிக்கு கோயில் படம் போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சரிக்கா, அதையும் அவன்கிட்ட சொல்ற.
ஏய், மரியாதை கொடுத்து பேசணும் யாரானாலும்.
ம் சரிக்கா, அதையும் அவர்கிட்ட சொல்ற.
அது வந்து அவர் இப்போ தான் சன் டிவி பார்க்க ஆரம்பிச்சிருக்காராம், அதனால தான் இப்போ சொன்னேன் அதை.
ம் சரி, இரு இரு, செவ்வாய்க்கிழமைன்னு ஏதோ என் காதுல விழுந்துச்சே.
அப்படியா சொன்னேன்?
நீ இல்லக்கா, அவரு.
அப்படியா சொன்னாரு? ஞாயிற்றுக்கிழமைடி, அதை தான் தெரியாம அவர் செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லியிருப்பாரு.
ஓ அப்படியா? இரு இரு,
இன்னும் என்னடி கேட்க போற?
அவர் யாரு?
ம் உனக்கு மாமா.
ஓ இரு இரு,
ஐயோ,
எனக்கு மாமானா அப்போ உனக்கு மாமா தானே?
இதுல என்னடி சந்தேகம்? உனக்கு மாமானா எனக்கும் மாமா தானடி.
அவர் எந்த வகையில நமக்கு மாமா?
இதுக்கு வேற விளக்கம் சொல்லணுமா? இன்னைக்கு எல்லோ கலர் சாரி கொடுத்துருந்தாங்கல்ல, அவங்க நமக்கு என்ன வேணும்?
அக்கா, ரம்யா அக்கா.
ஆஹா, அப்போ அவங்களோட ஹஸ்பண்ட் நமக்கு என்ன வேணும்?
அவங்களோட ஹஸ்பண்ட் நமக்கு அத்தான் இல்லைன்னா மாமா முறை வேணும்.
ஆ, அப்போ அத்தானோட தம்பி நமக்கு என்ன முறை வேணும்?
அவங்களும் நமக்கு அத்தான் இல்லைன்னா மாமா முறை தான் வேணும்.
அந்த வகையில தாண்டி மாமான்னு சொன்னேன்.
ஓ சரி சரி.
கொஷின் முடிஞ்சிட்டா இல்லை இன்னும் இருக்கா?
இரு இரு.
ஐயோ கடவுளே.
இன்னைக்கு காலையில உன் ஃப்ரெண்டு கூட நீ ஃபோன் பேசிட்டு இருந்தல்ல?
ஆமா.
அப்போ இந்த மாமா உன் பின்னாடி தான் என்ன ஃபோன் பேசிட்டு இருந்தாரு.
ம் சரி, அதுக்கு என்ன? அவருக்கு ஃபோன் வந்திருக்கும், அவர் பேசியிருப்பாரு.
ஆ அதெல்லாம் ஓகே தான். ஆனா ஜோதி அக்கா கூட நீ சரியா ஃபோன் பேசலன்னு மறுபடியும் ஃபோன் பேச போன பாரு, அப்போ கூட அந்த மாமா உன் பின்னாடி தானே என்ன ஃபோன் பேசிட்டு இருந்தாரு.
ஓ அப்படியா? மறுபடியும் ஏதாவது கால் வந்திருக்கும், மறுபடியும் பேசியிருப்பாரு.
ஓ அப்படி சொல்ல வரியா? சரி சரி, இருக்கும் இருக்கும்.
இன்னும் கொஷின் முடிஞ்ச மாதிரியே தெரியலையே, இன்னும் என்ன கேட்க போறாளோ தெரியல.
இரு இரு.
நினைச்சேன்.
அவர் எப்போ இருந்து உன்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு?
ஐயோ ஆண்டவா, முடியலப்பா. எம்மா தாயே, இந்த கேள்விக்கு நான் பதில் வீட்டில் போய் சொல்லட்டுமா? என்னால் முடியலடி.
சரி வீட்டில் போய் கேட்குறேன்.
அப்போ வீட்லேயும் போய் ஒரு கொஷின் ஆன்சர் ரவுண்ட் இருக்கா? இன்டர்வியூவர் கூட இவ்வளோ கொஷின் கேட்க மாட்டாங்க, இவ அந்த மாதிரி கொஷின் கேட்குறாளே. நான் எப்படி தான் தப்பிக்க போறேன்னு இவாகிட்ட இருந்து.
இரு இரு.
ஏய், உன்கிட்ட நான் வீட்டுக்கு போய் பதில் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, புடி.
ஐயோடி சக்கி, ரொம்ப தான் கோவப்படுறா.
பெரியவங்க கிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சிட்டேன், இந்த வாண்டுகிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. ஐயோ ஐயோ.
ஏன்டா டேடி எங்களை எதுவுமே செய்ய விட மாட்டேங்கிற? இப்ப எதுக்கு எங்களை அவசர அவசரமா இழுத்துட்டு வந்திருக்க வீட்டுக்கு? ராமகிருஷ்ணா, நான் உன்கிட்ட கல்யாணத்துக்கு போகும்போதே சொன்னேன், எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு. வாயடக்கி கையடக்கி இருக்கணும்னு சொன்னேனா இல்லையா? ஆமா சொன்னேன். நானும் அப்படிதான் இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா அவளை பார்த்ததும் எனக்கு அப்படி இருக்கணும்னு தோணல. இனி அவ அடிச்சிருக்கா, அவளை திருப்பி அடிச்சாதான் எனக்கு நிம்மதி. போதாதுக்கு என் மாமா வேற இன்னைக்கு அடிச்சிட்டான் அவளுக்கு ஏண்டுக்கிட்டு. அவனையும் அடிக்கணும், அப்போதான் நான் நிம்மதியா தூங்குவேன். டேய் வாய மூடுடா.
எங்களையே வாய மூட சொல்லும். அங்க அவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீர் போய் மன்னிப்பு கேட்கிறீரு. உமக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
வள்ளியம்மா, இது எல்லாத்துக்கும் காரணமே நீதான். இந்த மாதிரி கல்யாண நேரத்துல தான் சொந்த பந்தங்கள்லாம் ஒன்னா சேரும்னு சொல்லுவாங்க. ஆனா நீ பிரிச்சுட்டுலாம் வர. நான் தான் உன் தம்பி மாவா வேண்டாம் வேற யாரையாவது பார்த்து கட்டி வைக்கலாம்னு சொன்னேன்ல, இன்னும் அந்த பொண்ணு பின்னாடியே போறிய? உன் தம்பி அவன் மாவளை யாருக்கு வேணாலும் கட்டி கொடுத்துட்டு போறான்.
யாருக்கு வேணாலும் கட்டி கொடுத்துட்டு போட்டுமா? அப்போ நான் என் சிங்கக்குட்டி மாதிரி என் மாவனை பெற்று வைக்கணும்?
சிங்கக்குட்டி மாதிரி மாவனை பெத்தா மட்டும் போதாது, வளர்க்கையும் செய்யணும். நீ அப்படியா வளர்த்துருக்க? போற வர பிள்ளைகள் எல்லாம் கலாட்டா பண்ணிக்கிட்டு பொறுக்கித்தனம் பண்றான். இவனை போய் சிங்கக்குட்டிங்கிற? என்னடா டாடி நீயும் அவங்கள மாதிரியா பேசுற? ராமகிருஷ்ணா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். உங்க அம்மா கடைசி வரைக்கும் திருந்த போறது கிடையாது. ஆனா நீ திருந்த பாரு, வாழணும்னு ஆசை இருந்தா. இல்ல நான் நாசமா தான் போவேன் அப்படின்னா அவ பேச்ச கேட்டுட்டு இரு.
என்ன பேசுறீரு? ஒரு தாய் எப்படி தான் பிள்ளைய கிணத்துல தள்ளி விடணும்னு நினைப்பா? நல்லா வாழக்கூடாதுன்னு நினைப்பா?
நீ சொல்றதெல்லாம் நல்ல தாய்க்கு பொருந்தும், அது நீ இல்ல, புரிஞ்சுதா? என்னடா டாடி ரொம்ப பேசுற? என்ன பேச வச்சுட்டீங்க ரெண்டு பேரும். டேய் டாடி, அவளும் என் மாமனையும் நான் சும்மா விடவே மாட்டேன். என்னைய அடிச்ச ரெண்டு பேரையும் நான் திருப்பி அடிக்காம விடவே மாட்டேன். ராமகிருஷ்ணா, நீ எந்த தப்பும் பண்ணாம தான் அந்த பொண்ணு ஒண்ணு அடிச்சாளா? போற வர பொண்ணெல்லாம் கலாட்டா பண்ணா எந்த பொண்ணுக்கு தான் கோவம் வராது. அவ தைரியமான பொண்ணு, அதனால ஒண்ணு அடிச்சிருக்கா. டேடி, மறுபடியும் மறுபடியும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. அவ செஞ்ச தப்ப நீ நியாயப்படுத்தாத. என்னோட மொத டார்கெட்டே அவாதான். அவளை என்ன செய்யறேன்னு பாருங்க. என்ன செய்வ? என்னடா செஞ்சிருவ? என்ன செஞ்சிருவனா? நான் செய்யும் போது உனக்கே தெரிய வரும். அதுவும் அவ அவனோட அண்ணின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் அவளை சும்மா விடுறதாவே இல்லை. ராமகிருஷ்ணா, மேலும் மேலும் தப்பு பண்ணணும்னு நினைக்காத. தப்பு சரின்னு பாக்குறது ராக்கியோட குணம் இல்ல. அடிச்சவங்களை திருப்பி அடிக்கிறது தான் ராக்கியோட குணம். திருப்பி அடிச்சுட்டு நீ அங்கிருந்து உயிரோட வந்துடலான்னு பாக்குறியா? அவளோட புருஷன் தூணு மாதிரி நின்னுட்டு இருந்தான், பார்த்தல்ல? அவன் மேல கைய வச்சு அவனை சும்மா விட மாட்டான் ராமகிருஷ்ணா. நீ பிறகு போனமா தான் வீட்டுக்கு வரணும். என்கிட்ட சொல்லி தான் அனுப்புனான். இனிமே ஏதாவது பிரச்சனை நடந்துச்சு நான் சும்மா விட மாட்டேன்னு இப்படிலாம் வேற சொன்னானா? அப்போ மொத்த குடும்பமே எனக்கு டார்கெட் தான். என்ன ராமகிருஷ்ணா, நான் இவ்வளவு சொல்லி நீ அதே மாதிரி பேசிட்டு இருக்க? உனக்கு என்னடா டேடி தெரியும் அவனை பத்தி? யாரை பத்தியும் நான் எதுவும் தெரிஞ்சுக்கிட வேண்டாம். ஏன்டா தெரிஞ்சுக்க மாட்டேங்கிற? அங்க வெளில கோட்டு மாட்டிட்டு ஒருத்தன் நின்னானே, அவனும் காலேஜுக்கு வந்திருந்தான் திவ்யாவை பாக்குறதுக்கு. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சியா? யாரும் காலேஜுக்கு வந்துட்டு போறாங்க, யாரையும் பார்த்துட்டு போறாங்க, எனக்கு அது தேவையில்லை. ஏன்டா தேவையில்ல? நான் காலேஜுக்கு போனா பொறுக்கித்தனம் பண்றேன்னு சொல்ற? அவன் எதுக்கு காலேஜுக்கு வந்தானா? திவ்யா வீட்டுல எல்லாரும் முன்னாடியும் நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான் அவன். திவ்யா சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தரையும் நான் தூக்குவேன். கடைசியில திவ்யாவையும் தூக்குவேன். ராமகிருஷ்ணா, உங்க அம்மா அவளை எதுக்காக உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு கேக்குறான்னு தெரியும்ல? எல்லாம் சொத்துக்காக. நமக்கு அடுத்தவங்க சொத்து வேண்டாம் ராமகிருஷ்ணா, நம்ம கிட்ட இருக்கிறதே போதும்.
என்ன பேசுறீரு? நான் இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு வந்தது நல்ல முறையில கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வரணுங்கிறதுக்காக இல்ல, என் தம்பியை மூக்க இருக்கணுங்கிறதுக்காக தான். அதை நான் நினைச்ச மாதிரியே செஞ்சேன்.
ஏன் வள்ளியம்மா ராஜா மேல உனக்கு அவ்வளவு கோபம், அவ்வளவு வெறி?
என் பிள்ளைக்கு அவன் அவளை கட்டி தர மாட்டேன்னு சொன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான் அந்த வள்ளியம்ம.
வள்ளியம்மா, உன் தம்பி அவன் மவளை கெட்டி வைக்கலன்னு தான் நீ ஆத்திரப்படுது, அப்படித்தானே? இதை நான் நம்பணும்னு எனக்கு தான் உன் சூழ்ச்சி தெரியுமடி. நீ எப்படியாப்பட்டவா, நீ எதுக்காக அவன் மவளை கட்டி வைக்கணும்னு ஆசைப்படுறேன்னு. டேய் டேடி, என் அம்மா வேணும்னா அவளை சொத்துக்காக எனக்கு கட்டி வைக்கணும்னு ஆசைப்படலாம். ஆனா நான் அப்படி நினைக்கல. அவளை எப்போ நான் தாவணியில பார்த்தனோ அப்போவே அவளை தவிர வேற எவளையும் கட்டக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன நடந்தாலும் அவ தான் எனக்கு பொண்டாட்டி. இதை யாராலையும் மாற்ற முடியாது. ஏய் மம்மி, வாயை பொளக்காதடி. தெரிஞ்சோ தெரியாமலையோ நீ எனக்கு உதவி செஞ்சிருக்க, திவ்யாவை தான் கட்டணும்னு சொல்லி. நீ சொன்னதுக்காக தான் நான் அவளை கெட்ட போறேன்னு மட்டும் நினைக்காத. எனக்கு சொத்து முக்கியம் இல்லை, எனக்கு அவ தான் முக்கியம். அவ தான் வேணும். அவளை அடையிறதுக்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன். ராமகிருஷ்ணா, வாயை மூடிட்டு போய் படுடா டேடி. வந்துட்டான் கத்திக்கிட்டு.
என்ன ராமகிருஷ்ணா இப்படி பேசிட்டு இருக்க?
இதுதான் நான். இவ்வளோ நாள் நீ சொன்னதை நான் கேட்டேன்ல, இனிமேல் நான் சொல்றதை நீ கேளு. திவ்யாவுக்கும் எனக்கும் நடுவில் யாராவது குறுக்க வந்தா அப்பா அம்மான்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். என்ன புரிஞ்சுதா? என் உண்மையான முகத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ராமகிருஷ்ணா வேண்டாம். ஏ போடா டேடி, நான் பிறந்ததுலேருந்தே உன் பேச்சை கேட்டது கிடையாது.
இப்போ மட்டும் நீ சொல்றதை கேட்டுருவானா என்ன?
என்னால பேசிக்கிட்டு இருக்க?
ஏய், உனக்கு வேற தனியா சொல்லுமாடி, போடி.
என்னங்க இவன் எப்படிலாம் பேசிட்டு இருக்கான்?
உன் மவனை என்னன்னு நினைச்சிட்ட? அதான் நீயே சொன்னியே சிங்க குட்டின்னு. நல்லா பேசிட்டு போறான்ல மரியாதையோட. இதை தானே நீ எதிர்பார்த்த? இதுக்கு தானே நீ கொம்பு சீவி விட்ட? இப்போ அனுபவி வள்ளியம்ம. நீ ஒரு பிளான் போட்ட, உன் மாமன் வேற ஒரு பிளான் போட்டுட்டான். பார்த்தல்ல?
என்னங்க?
என்கிட்ட எதுவும் பேசாத வள்ளியம்ம.